யாரையாவது ஒருத்தரை பார்த்த உடனே நாம் அவரை பார்த்து முதல்ல என்ன கேட்போம்னா, என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்போம். என்ன ஞாபகம் இல்லையா சார், என்ன தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு கேட்போம். இன்னொருத்தரை பார்த்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, இந்த விஷயத்தை மறந்துவிடாத அப்படின்னு சொல்லுவோம். அடிக்கடி நம்ம ஞாபகம் அப்படிங்கிற ஒரு சொல்லை வழக்கில் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த ஞாபகம் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஞாபகம் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து ஆன்மீகம் சார்ந்த ஒரு சொல். ஆன்மீகம் சார்ந்த ஒரு சொல்லுனா என்ன அப்படின்னா, இந்த ஞாபகம் அப்படிங்கிறதுல மூன்று எழுத்து இருக்கு இல்லையா, ஞா ப க. இந்த ஞா அப்படிங்கிறது ஞானம், ப அப்படிங்கிறது பக்தி, க அப்படிங்கிறது கர்மா. ஆன்மீகத்தில் மூணு நிலை உண்டு, கர்மா, பக்தி, ஞானம் அப்படிங்கிறது. நேர ஒருத்தரால் ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா நேராக அந்த குழந்தையால் போய் பிஹெச்டி படிக்க முடியுமான்னு? அந்த குழந்தை ஒரு pre K G, L K G, U K G, first standard, அப்புறம் ஸ்கூலு, அப்புறம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அப்புறம் ஒரு பேச்சுலர் டிகிரி, இப்படி தானே போக முடியும். ஒரு பொழந் ஒரு குழந்தை வந்து பிறந்திருக்கு, நல்ல செல்வந்தர் அவர். குழந்தை பிறந்த உடனே அவர் நுனி வாழை இலை போட்டு அந்த குழந்தைக்கு நான் வடை போடுவேன், பாயசம் போடுவேன் அப்படின்னா அந்த குழந்தையால் சாப்பிட முடியுமா? அந்த குழந்தைக்கு முதல்ல மதர் ஃபீட் பண்ணணும், அப்புறம் வந்து ஃபேரக்ஸோ ஏதோ கொடுக்கணும், அப்புறம் தானே அந்த குழந்தையால் சாப்பிட முடியும். அதே மாதிரி தான் இந்த ஆன்மீகத்தில் கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளை பக்குவப்படுத்திட்டு போகணும். நேராக அப்படியே உயர்ந்த ஞானத்துக்கெல்லாம் போயிட முடியாது. அடிப்படை கர்மா. கர்மானா என்ன அப்படின்னா செயல். ஒரு மனிதன் செயலற்று இருக்கவே முடியாது. ஏன்? எந்த ஜீவராசிகளுமே செயலற்று இருக்கிறதில்ல. உலகம் இயங்கிண்டே இருக்கிறத பார்க்கிறோமே. ஒரு எறும்பை பார்த்தா அந்த எறும்பு சாரையாக போயிட்டே இருக்குது. வீட்டில் ஒரு ரூம்குள்ளே வந்து உட்காந்தா கொசு பறக்கிறது, ஈசல் பறக்கிறது, கரப்பாம்பூச்சி மூவ் ஆறுது, எலி அங்கேயும் இங்கேயும் ஓடுறது, பூனை ஓடுறது, வானத்தில் பார்த்தா பறவைகள் பறக்கிறது, காட்டில் பார்த்தா விலங்குகள் அங்கேயும் இங்கேயும் ஓடுறது. உலகத்தில் எல்லாமே செயல்பட்டு கொண்டே இருக்கு. நம்ம பஸ் ஸ்டாண்டு போனாலும் கூட்டம், ரயில்வே ஸ்டேஷன் போனாலும் கூட்டம், டிராஃபிக்கில் கூட்டம், மனிதர்கள் மூவ் பண்ணிகிட்டே இருக்கா.
செயல் அப்படின்னா நம்ம வந்து சாப்பிட்டாலும் அது ஒரு செயல்தான், உட்கார்ந்துட்டாலும் ஒரு செயல்தான், நடந்தாலும் செயல்தான், தூங்கினாலும் செயல்தான். நாம் தூங்கிட்டு இருக்கும்பொழுது கூட நம்மளுடைய நுரையீரல், கல்லீரல், இதயம் எல்லாம் வேலை செஞ்சுட்டு தானே இருக்குது. இப்போ செயலற்று ஒரு மனிதனாலே எப்படி இருக்க முடியும்? அப்போ அந்த செயல்னு அதை தீர்மானம் பண்ணி எந்த செயலெல்லாம் பண்ணினா அது உனக்கு புண்ணியத்தை தரும், எந்த செயலெல்லாம் பண்ணினா பாவத்தை தரும், எந்த செயலெல்லாம் பண்ணினா நீ வந்து துக்கப்படாமல் இருக்கலாம். ஏன்னா எல்லாருமே வாசல் வாழ்க்கையில் எல்லாருமே ஆசைப்படுறா, எனக்கு துக்கமே வரக்கூடாது, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தானே எல்லாரும் ஆசைப்படுறா. யாரும் கஷ்டம் வேணும்னு ஆசைப்படுறதே இல்லையே, கஷ்டம் வரக்கூடாதுன்னு தானே ஆசைப்படுறா. சுகம் வேணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் எதை பண்ணினா சுகம் வரும்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? எதை பண்ணினா இந்த கஷ்டம் வராமல் இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும், எதை பண்ணினா கஷ்டம் வரும்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தான் அதை அவாய்ட் பண்ண முடியும் நம்மளால். அப்போ நம்மளுடைய சாஸ்திரங்கள்லாம் இன்னென்ன செயல்களை புண்ணியம், இன்னென்ன செயல்களை பாவம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ புண்ணியமான செயல்களை பண்ணும் பொழுது, அந்த செயல்களை பண்ணும்பொழுது நான் பண்ணுறேன், நான் காசிக்கு போயிட்டு வந்தேன், நான் கங்கையில் ஸ்நானம் பண்ணினேன், நான் பசுமாடை தானம் பண்ணினேன், நான் பூமி தானம் பண்ணினேன், நான் வந்து கஷ்டப்பட்டவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், நான் எவ்வளோ பேர் வியாதியால் கஷ்டப்படுறவர்களுக்கெல்லாம் பணம் கொடுத்தேன், படிப்புக்கு நான் நிறையா உதவி பண்ணினேன், நான் அன்னதானம் பண்ணினேன் அப்படின்னு அந்த நான் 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 வச்சுட்டு அத்தகைய நல்ல காரியங்களை பண்ணும்போது நமக்கு புண்ணியம் வரும். புண்ணியம் வந்தால் என்னென்னா பிறவி வரும். அந்த பிறவியில் நீ நல்லா சௌக்கியமாக சந்தோஷமாக இருக்கலாம். பாவம் பண்ணினா பிறவி வரும், அந்த பிறவியில் நீ கஷ்டப்படுவ. அப்போ நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு ஒவ்வொரு செயலையும் நீ பண்ணும்பொழுது அந்த செயலுடைய அக்கௌண்டபிலிட்டி, அதனுடைய பொறுப்பு ஒன்றை வந்து சேர்றது, அதனுடைய பலனும் ஒன்றை வந்து சேர்றது. ஆனால் அந்த கர்மாவை பண்ணும்பொழுது நான் பண்ணலை, இறைவனுடைய கைகளில் நான் ஒரு கருவி, அவர் என்னை பண்ண வைக்கிறார். நான் ஒரு ஸ்பூன் மாதிரி, அவர் தான் அந்த ஸ்பூனை பிடிச்சின்னு இருக்கார். நம்ம எப்படி இந்த ஸ்பூனை அசைக்கிறோமோ அந்த மாதிரி தானே அசையும். அதை மாதிரி நான் காரியம் பண்ணுறேன், அவர் தான் என்னை பண்ண வைக்கிறார், நான் இதுக்கு வந்து எந்த பொறுப்பும் கிடையாது அப்படின்ட்டா இந்த கர்மாக்கு உனக்கு புண்ணியங்கிற பலன் வராது. அப்போ பலனே இல்லாமல் போயிடுமா அப்படின்னா பலன் வரும். சித்த சுத்தின்னு பேர், மனது தூய்மையாயிடும்.
மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போயிடும். காமம், குரோதம், பயம், போட்டி, பொறாமை எல்லாம் உன்னை விட்டுட்டு போயிடும். எப்போ அப்படின்னா நான் பண்ணலை, ஈஸ்வரன் பண்ணுறான். இல்லைன்னா நான் பண்ணின பலனெல்லாம் ஈஸ்வரனுக்கு கொடுத்துட்றேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு நீ ஆத்மார்த்தமாக அந்த காரியத்தை பண்ணினியானா உனக்கு அதனுடைய பலன் ஒட்டாது, அந்த பலன் ஒன்றை வந்து சேராது, வேறு ஒரு பலன் வரும். என்ன பலன்னா மன தூய்மை, சித்த சுத்தி வந்துடும். அப்போ கர்மாவால் நாம் சம்பாதிச்சுக்க முடியறது ஒன்றே ஒன்று தான், மனதினுடைய தூய்மை, இல்லைன்னா சித்த சுத்தி. அந்த மனதினுடைய தூய்மை எதற்கு வேணும்னா ஞானத்தை அடையறதுக்கு அது ரொம்ப வேணும். அது ஒருத்தர் இருக்கார், நல்ல பவர்ஃபுல் மந்திரத்தை ஜபம் பண்ணுறார். ஜபம் பண்ணும்போது அவருக்கு நல்ல மனசு இல்லை. அவர் என்ன பண்ணுவார், இந்த ஜபம் நல்ல சித்தியான உடனே அவன் அழியட்டும் அப்படின்னுவார். அவன் அழிஞ்சு போயிடுவான். இந்த ஜபத்தோட பலன் அதுதான். அந்த ஜபத்தை பண்ணுறதுக்கு முன்னாடியே மனசை தூய்மை பண்ணிண்டாதான் அவருக்கு அந்த ஜபத்தினால ஒரு நல்ல பலனை கேட்டுக்கணுங்கிற எண்ணம் வரும். எனக்கு முக்தி வேணும், நான் கடவுளை அடையணும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று அவர் பிரார்த்தனை பண்ணுவார். இப்போ அழுக்கு இருக்கு இல்லையா, அழுக்கோடு ஜபம் பண்ணினா இப்படி தான் நம்ம வந்து ஏதாவது பிரார்த்தனை பண்ணிட்டு போயிடுவோம். சித்த சுத்தி வேணும். சித்த சுத்திக்கு அப்புறமா நமக்கு வேண்டியது பக்தி. பக்தினா உபாசனை. மனது வந்து அப்படியே ஒரு இடத்துல நிறுத்தணும், ஒருமுகப்படணும். நம்ம எந்த தியானம் பண்ணுறோமோ அந்த கிருஷ்ணரை அப்படியே தியானம் பண்ணணும். மனசு ஒருமுகப்படணும். இப்போ இந்த சித்த சுத்தியையும் இந்த பக்தியும் சேர்த்து சொல்லணும் அப்படின்னா மனதை ஒரு கண்ணாடி அப்படின்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்கு. ஆச்சாரியாலும் தட்சிணாமூர்த்தி ஸ்லோகத்தில் அப்படி தான் சொல்கிறார். இந்த மனதுங்கிற கண்ணாடியில் தான் இந்த பிரபஞ்சமே தெரியறது அப்படிங்கிறார். விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி அப்படிங்கிறார். இந்த மனசுங்கிறது ஒரு கண்ணாடி, இந்த கண்ணாடியில் தான் பிரபஞ்சம் தெரியறது அப்படின்னா இந்த கண்ணாடியை பற்றி சி சிந்தனை பண்ணுவோம். நான் போய் நான் அழகாக இருக்கேனா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு கண்ணாடியை பார்க்குறேன். அந்த கண்ணாடியில் என்னுடைய முகமே தெரிய மாட்டேங்கிறது. ஏன் இந்த கண்ணாடியில் முகமே தெரியலை அப்படின்னா கண்ணாடி ஒரே அழுக்க இருக்குது. அழுக்காக இருந்தால் முகம் தெரியுமா? அப்போ அந்த கண்ணாடியை நான் நல்லா தொடச்சிட்டேன். தொடச்சிக்கப்புறமும் முகம் தெரியல. என்னென்னு பார்த்தா அந்த கண்ணாடி ஆடிண்டே இருக்கு. ஆடிண்டே இருக்கிறதுனாலையும் அந்த கண்ணாடியில் என்னோடய ஃபேஸ் தெரியல.
அப்போ அந்த கண்ணாடியில் நான் எப்படி இருக்கேன்னு நன்னா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு பொருளை பிரதிபிம்பம் அந்த கண்ணாடியில் நம்ம பார்க்கணும்னா கண்ணாடி தூய்மையாக இருக்கணும், கண்ணாடி ஆடாமல் இருக்கணும். அந்த பிரின்சிபல் தான் இப்போ முதல்ல மனது தூய்மை. மனதுங்கிற கண்ணாடி முதல்ல அழுக்கு இல்லாமல் தூய்மையாக இருக்கணும். மனதுங்கிற கண்ணாடி ஆடாமல் நிலையாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் அந்த பகவானுடைய தியானம் அதில் சித்திக்கும். இல்லைன்னா நம்ம எத்தனை நேரம் கிருஷ்ணன் நினச்சாலும் நமக்கு ஏதாவது தப்பு தப்பாக தோணும். ஏன்னா மனதில் தூய்மை இல்லை. மனசு தூய்மையாயிட்டு மனசு ஸ்திரப்படுத்த முடியலன்னா கிருஷ்ணன் நினைக்கும் போது அப்புறம் ஏதாவது சினிமாவை பற்றி ஞாபகம் வரும், அப்புறம் நமக்கு வேறு ஏதாவது உலக விஷயங்கள் ஞாபகம் வரும், பாலிட்டிக்ஸ் ஞாபகம் வரும், மனசு அதில் போய் நிற்காது. ஸோ மனது தூய்மையாகவும் இருக்கணும், மனசு ஸ்திரமாகவும் இருக்கணும். அப்போ கர்மம் அப்புறம் பக்தி, இது ரெண்டும் நன்னா ஸ்திரப்படும் போது தான் அந்த பகவானே தன்னை பற்றின ஒரு ஞானத்தை, தன்னை பற்றின ஒரு தெளிவான அறிவை அவனுக்கு அனுகிரகம் பண்ணுறார். அதுக்கு தான் ஞானம்னு பேர். நாம பகவானை பற்றி புரிஞ்சுன்ற முடியாது. ஏன்னா நம்மளுடைய அறிவு, நம்மளுடைய மனது எல்லாமே ஒரு அளவுக்கு உட்பட்டது. அளவுக்கு உட்பட்டதை வச்சுண்டு அளவுக்கு உட்படாத பகவான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம சித்த சுத்தி பண்ணிண்டு பகவானை தியானம் பண்ணிகிட்டே பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருந்தாக்க அந்த பிரார்த்தனையினால் நமக்கு என்ன வரும் அப்படின்னா ஞானம் வரும். அந்த ஞானம்ங்கிறது பகவானை பற்றி தெல்ல தெளிவான ஒரு அறிவு. அது பகவானாலேயே அனுகிரகம் பண்ணப்பட்ட அறிவு. அந்த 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 ஞாபகம் அப்படிங்கிறத தான் நம்ம அழகாக ஞானம், பக்தி, கர்மா இதை மூணுத்தையும் ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னா ஞாபகத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை மூணு இருந்தால் தான் நமக்கு அந்த ஞானமானது சித்திக்கும்.